ஜோதிட தகவல்ல ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பலாபலன்களை பற்றி உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் மகத்தில் பிறந்தவர்களை பற்றி ஒரு சில தகவல்கள் கூற உள்ளேன். மகம் கேதுவின் நட்சத்திரமாகும். சூரியனுடைய ராசி. மகத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆழ்வார்கள் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த பலன் எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. ஜனன ஜாதகம் நல்லா இருந்து மற்ற அமைப்புகள்லாம் நல்லா இருந்தால் தான் அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். பொதுவாக மகத்தில் பிறந்தவர்கள் தனித்தன்மையோடு இருப்பாங்க. சுதந்திர விரும்பி, அவங்களுடைய விஷயத்துல மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டாங்க. எதையாவது சாதிக்க வேண்டும் என்று விருப்பம் எப்பொழுதும் அவங்க கிட்ட இருக்கும். கோபமா பேசக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள். அதிலும் குறிப்பாக மிக மிக நாணயமாகவும் நேர்மையாகவும் நடப்பாங்க. சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மற்றவர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய நல்ல பண்பு கொண்டவர்கள். குறிப்பாக தன்னை எதிர்ப்பவர்களை ஓட ஓட விரட்டக்கூடிய திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். வெளிப்படையாக பேசும் அனுபவம், அறிவு இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில வந்து அடிமட்டத்திலிருந்து ஒரு உயர்வான நிலையினை அடையக்கூடிய ஒரு யோகம் கொண்டவர்கள். வாழ்க்கையில இளமை காலத்தை விட முதுமை காலத்துல நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இளமை வாழ்க்கையில் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்பதில் வல்லவராக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்றவங்க தவறு செஞ்சிட்டாங்கன்னா அதை வந்து சரியான முறையில் கையாண்டு அனுகூல பலன்களை அடைவாங்க. தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். மனைவி பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக தொழிலின் பார்க்கின்ற பொழுது தலைமை பண்பு, மற்றவர்களை வழிநடத்துவது போன்ற விஷயங்களில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு பதவியில் வைக்கக்கூடிய நபர்கள் மகனத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அடிமை தொழில் செய்வதில் விருப்பம் இருக்காது. மருந்து, அது மட்டும் இல்லாமல் மருந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, கலை இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கல்லூரிகள், பள்ளி கல்லூரியில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மகத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி பலன்களை பற்றி பார்க்கின்ற பொழுது, பிறக்கின்ற போதே கேதுவோட நட்சத்திரமான மகத்தில் பிறக்கிறதுனால முதல் திசையாக கேது திசை நடக்குங்க. பொதுவாக வந்து கேது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கிறது. பொதுவாக இந்த இந்த மகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கேது திசை முடிய வரைக்கும் ஒரு குழந்தை பருவத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். கேது நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தால் மகத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பருவத்தில் இந்த கேது திசை முடியுது வரைக்கும் ஒரு சிலருக்கு ஆறு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு மொத்தத்தில் ஏழு வருஷம். அவங்க பிறந்த நேரத்தில் மக நட்சத்திரம் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கேது திசை நடக்கும். அந்த கேது திசை வந்து ஒரு சிலருக்கு மூணு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு நாலு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் இருக்கும். அந்த கேது திசை முடியுது வரைக்கும் அந்த குழந்தை, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த கேது முடிவு வரைக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். சின்ன சின்ன நலிகள் பிணிகள், அடிக்கடி வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டிய நிலை இருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப மனக்கவலைகளை கொடுக்கும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திசையாக சுக்கிர திசை வரும். சுக்கிரன் வந்துட்டாலே வாழ்க்கையில வளர்ச்சி தான். சுக்கிர திசை தொடங்கிட்டாலே அந்த குழந்தையும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறது, தாய் தந்தையருக்கு நல்ல வசதி வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள், தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், தாய்க்கு இருந்த கவலைகள்லாம் மறையக்கூடிய அமைப்புகள், தந்தைக்கு பொருளாதார ரீதியாக மேன்மைகள், அந்த குழந்தை சார்ந்த குடும்பத்தில் செல்வம் செல்வாக்கு பொருளாதார நிலைகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். பொதுவாக இருபது வருஷ காலங்கள் சுக்கிரதசை நடக்குங்க. டுவெண்ட்டி இயர்ஸ் சுக்கிரதசை நடக்கும் என்ற காரணத்தினால அந்த இருபது வருஷ காலமும் ஒரு வளமான பலன்கள், நல்ல டெவலப்மெண்ட்டு, நல்ல முன்னேற்றங்கள், ஒரு வளர்ச்சியான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக வந்து கொடுக்குங்க. சுக்கிரனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரதசையிலே படிப்பு, படிப்பு ரீதியாக சாதிக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு கௌரவமான நிலையினை அடையக்கூடிய அமைப்புகள், அந்த ஜாதகர் சார்ந்த குடும்பத்தில் நல்ல சுபிட்சங்கள், ஒரு வளமான பலன்களை கொடுக்கும். மூன்றாவது திசையாக சூரிய திசை வரும். மூன்றாவது திசையாக சூரிய திசை வருகின்ற பொழுது குறிப்பாக அது பொதுவாக வந்து சூரியன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்குது. இவங்களுக்கு ராசியாதிபதியே சூரியன் என்பதனால சூரிய திசையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் மகத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாவது திசையாக வரக்கூடிய சூரிய மகா திசையில திருமணம் போன்றவை அமையக்கூடிய யோகங்கள் இருந்தாலும் உழைப்புக்கான பலனை அடைவதில் ஒரு சில இடையூறுகள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மூன்றாவது திசை வந்து உழைப்புக்கான பலனை தராதுங்க. எந்த நட்சத்திரம் பிறந்தாங்களோ மூன்றாவது திசை உழைப்புக்கான பலனை தராது. அதனால சூரிய திசையில மட்டும் ஒரு சில தேக்கங்கள் இருக்கும். நான்காவது திசையாக சந்திர திசை வரும். சந்திரன் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்தாலும் கேது நட்சத்திரம் போய் அமையப்பெற்ற சந்திர திசை நிறைய ஆன்மீக பணி, தெய்வீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள், தெய்வீக விஷயங்களில் நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்கும். ஃபேமிலி லைஃப்பில் கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமை குறைவை ஏற்படுத்துறது. பெண்களாக இருந்தால் மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கசப்பான சம்பவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட மகத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாவது திசையாக செவ்வாய் திசை வரும். மகத்தில் என்ன ஒரு இழப்பை செஞ்சிட்டாலும் செவ்வாவுடைய, அதாவது வந்து சாரி சந்திர திசையில வந்து என்ன ஒரு இழப்பை செஞ்சிட்டாலும் செவ்வாய் திசை வருகின்ற போது லைஃப்ல ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். செவ்வாய் திசை ஏழு வருஷமும் நல்ல ஒரு கௌரவ பதவிகள், நல்ல ஒரு நிலைகள், ஒரு சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலைகள், நல்ல வாய்ப்புகள்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் திசையில ஒரு கௌரவமான நிலை இருக்கும். இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருந்துட்டா இன்னும் நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லேட்டாக ராகு திசை வரும். ராகு திசை நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வாக்கில் வரும். நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசுல வந்தாலும் ராகு மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை வந்து மகத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை ராகு மகாதிசை கொடுக்கும். செல்வம், செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள், அசையா சொத்துக்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் உழைப்பு உழைக்க உழைக்கிறத விட அதிகப்படியான ஒரு அனுகூலங்கள்லாம் ராகு மகாதசையில் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ராகுக்கு அடுத்து குரு வரும். குரு திசையெல்லாம் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்குது. ராகு திசையிலே அவங்க சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தெல்லாம் கூட கொடுக்கும். குரு லேட்டாக வரும். குரு லேட்டாக வருகின்ற போது அந்த வயதின் காரணமாகவும் ஜாதகத்தில் அந்த கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அதனுடைய பலாபலன்கள் இருக்கும். நேயர்களே, இதுவரை மகத்தில் பிறந்தவங்களுடைய குணநலங்களை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.